நாங்கள் மதுரையிலேருந்து வந்திருக்கோம். என் பேர் சுவிதா, எங்கள் வீட்டுக்கார் பேர் மூர்த்தி. ஃபஸ்ட்டு என் பையனுக்கு உடம்புக்கு முடியலன்னு வந்தோம். என் பையனுக்கு நல்லாயிருச்சு. நான் எந்த சூழ்நிலையும் இங்கே வரல. க வந்த பிறகும் என் நான் ரெண்டு கடை வச்சுருக்கேன். என் பையனுக்கு மொதல் அமாவாசையில் வந்து பால் அவசியம் பண்ணிட்டு போனோம். நல்லாயிருக்கும். என்னுடைய சொத்து ஒன்று விற்காம இருக்குது. அதனால இன்னைக்கு நாங்கள் சாமியை பார்க்க வந்திருக்கோம். எனக்கு நல்லபடியாக சொத்து விற்றா நான் சாமிக்கு நல்லபடியாக வந்து செய்யணும்னு நினைக்கிறேன். மாதம் மாதம் என்னால் முடிஞ்சதை வந்து நான் பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் இன்னைக்கு டெய்லர் கடை வச்சு ஒன்றுக்கு ரெண்டு கடை வச்சுருக்கேன். ஃபேன்சி ஸ்டோரு ரெண்டும் ஒன்றா வச்சு பார்க்குறேன். என்னால் இன்னைக்கு முப்பது ரூபா நாற்பது ரூபா வருமானம் எடுக்க முடியுது. என்னால் கடையில் ரெண்டு பேர் வேலை போட்டு பார்க்குற மாதிரி இருக்குது. நான் இந்த சாமிக்கு நன்றி சொல்கிறேன். எவ்வளவோ இடம் போனோம். என் பையன் எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப முடியாமல் இருந்தாங்க. அங்கே கூப்பிட்டு வந்து பார்த்ததுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. திரும்ப ரெண்டாவது தடவை வந்திருக்கேன். எனக்கு கார் வாங்கணும் எங்கள் வீட்டுக்காருக்கு. அங்கே இன்னும் நல்லா சொத்தெல்லாம் விற்றுட்டு நல்ல நிலைமைக்கு வரணும், என் பிள்ளை குட்டி எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி சாமியை வேண்டி வந்திருக்கேன். எனக்கு நல்லபடியாக செஞ்சு கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். எவ்வளவோ இடங்கள் போனோம், எனக்கு சக்ஸஸ் ஆகலை. இங்கே வந்ததில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நான் என்னால் முடிஞ்சதை நான் வந்து செஞ்சுக்கிட்டே இருப்பேன். எனக்கு சொத்து விற்றா சாமிக்கு வந்து நான் நல்ல முறையில் வந்து பயன்படுற மாதிரி ஏதாச்சும் நான் உதவி வந்து என்னால் முடிஞ்ச உதவி நான் செஞ்சுட்டு போவேன். என்னால் முடிஞ்ச மாதம் மாதம் ஒரு அமாவாசை பௌர்ணமிக்கு என்னால் முடிஞ்சது நான் கையில் கண்டதை கொடுப்பேன் சாமிக்கு. நான் வந்தது நிறைவேறணும். நான் சீக்கிரமாக நிறைவேறினா இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு நான் விரும்பிக்கிறேன். அந்த சாமிக்கு நன்றி சொல்லிக்கிறேன். நாங்கள் மதுரையிலேருந்து வந்திருக்கோம். என் பேர் சுவிதா, எங்கள் வீட்டுக்கார் பேர் மூர்த்தி. ஃபஸ்ட்டு என் பையனுக்கு உடம்புக்கு முடியலன்னு வந்தோம். என் பையனுக்கு நல்லாயிருச்சு. நான் எந்த சூழ்நிலையும் இங்கே வரல. க வந்த பிறகும் என் நான் ரெண்டு கடை வச்சுருக்கேன். என் பையனுக்கு மொதல் அமாவாசையில் வந்து பால் அவசியம் பண்ணிட்டு போனோம். நல்லாயிருக்கும். என்னுடைய சொத்து ஒன்று விற்காம இருக்குது. அதனால இன்னைக்கு நாங்கள் சாமியை பார்க்க வந்திருக்கோம். எனக்கு நல்லபடியாக சொத்து விற்றா நான் சாமிக்கு நல்லபடியாக வந்து செய்யணும்னு நினைக்கிறேன். மாதம் மாதம் என்னால் முடிஞ்சதை வந்து நான் பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் இன்னைக்கு டெய்லர் கடை வச்சு ஒன்றுக்கு ரெண்டு கடை வச்சுருக்கேன். ஃபேன்சி ஸ்டோரு ரெண்டும் ஒன்றா வச்சு பார்க்குறேன். என்னால் இன்னைக்கு முப்பது ரூபா நாற்பது ரூபா வருமானம் எடுக்க முடியுது. என்னால் கடையில் ரெண்டு பேர் வேலை போட்டு பார்க்குற மாதிரி இருக்குது. நான் இந்த சாமிக்கு நன்றி சொல்கிறேன். எவ்வளவோ இடம் போனோம். என் பையன் எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப முடியாமல் இருந்தாங்க. அங்கே கூப்பிட்டு வந்து பார்த்ததுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. திரும்ப ரெண்டாவது தடவை வந்திருக்கேன். எனக்கு கார் வாங்கணும் எங்கள் வீட்டுக்காருக்கு. அங்கே இன்னும் நல்லா சொத்தெல்லாம் விற்றுட்டு நல்ல நிலைமைக்கு வரணும், என் பிள்ளை குட்டி எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி சாமியை வேண்டி வந்திருக்கேன். எனக்கு நல்லபடியாக செஞ்சு கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். எவ்வளவோ இடங்கள் போனோம், எனக்கு சக்ஸஸ் ஆகலை. இங்கே வந்ததில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நான் என்னால் முடிஞ்சதை நான் வந்து செஞ்சுக்கிட்டே இருப்பேன். எனக்கு சொத்து விற்றா சாமிக்கு வந்து நான் நல்ல முறையில் வந்து பயன்படுற மாதிரி ஏதாச்சும் நான் உதவி வந்து என்னால் முடிஞ்ச உதவி நான் செஞ்சுட்டு போவேன். என்னால் முடிஞ்ச மாதம் மாதம் ஒரு அமாவாசை பௌர்ணமிக்கு என்னால் முடிஞ்சது நான் கையில் கண்டதை கொடுப்பேன் சாமிக்கு. நான் வந்தது நிறைவேறணும். நான் சீக்கிரமாக நிறைவேறினா இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு நான் விரும்பிக்கிறேன்.